அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் ரீசேல் வீடு விற்பனைக்கு. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா நம்ம ஈரோடு மாவட்டம் பவானியில் தான் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. பவானி ஆண்கள் அரசு மேல்நிலைப்பள்ளிக்கு மிக அருகாமையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பவானி டவுனுக்குள்ளே ஒரு வீடு ஒன்று வேணும், அது ரீசேல் வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட்டில் இருந்தாலும் ஓகே அப்படின்னு வீடு பார்க்கும் நபர்களுக்கு இந்த வீடு நல்ல சாய்ஸாக இருக்கும். ஆமாங்க, இந்த வீடு இரண்டு சென்ட் வீட்டினுடைய அளவு. கிழக்கு திசை பார்த்து இந்த வீட்டோட வாசல் அமைஞ்சிருக்கு. வீட்டினுடைய விலை ஐம்பது லட்சம் மட்டுமே. சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். இந்த வீட்டை பற்றி சொல்லணும்னா இந்த வீடு மெட்ராஸ் தார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மிக மிக கூலிங்காக இருக்கக்கூடிய மெட்ராஸ் தார்ஸ் இந்த வீடு. அது இந்த வீட்டில் டூ வீலர் பார்க்கிங் மட்டுமே பயன்படுத்த முடியும். சிங்கிள் பெட்ரூம் இந்த வீடு. மற்றபடி மேல் மாடியில் சின்ன சின்ன ரூமாக இருக்குது. அதை ஆல்ட்ரு பண்ணுறதா இருந்தால் ஒரு பெட்ரூம் நாம் யூஸ் பண்ணிக்கலாம். பவானி, குமராபாளையம், ஈரோடு இந்த சுற்று வட்டார பகுதிகளில் புதிய வீடு, பழைய வீடு, இடம், விவசாய பூமி வாங்கவும் விற்கவும் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட். வீட்டிற்கு தேவையான லோன் வசதிகளும் செய்து தரப்படும். புதிய வீடு, பழைய வீடு, இடம், விவசாய பூமி சுற்றி காட்ட விசிட்டிங் சார்ஜ் எதுவும் இல்லை. பிஸ்னஸ் நல்ல முறையில் முடிந்தால் கமிஷன் ரெண்டு பர்சன்ட் மட்டுமே. நேரில் வாங்க, வீட்டை பாருங்கள், வீடு பிடிக்கும்.